வணக்கம், வாழ்த்துக்கள். Annapoorani Views-இலிருந்து அன்னபூரணி. 108 ஶ்ரீ வைஷ்ணவ திவ்ய தேச தரிசனம். ஸ்தல வரலாறும் பரிகாரங்களும். சோழ நாட்டு திருப்பதிகள். சோழ நாட்டு திருப்பதிகளில் ஏழாவதாக வருவது திருக்கண்டியூர். ஊருக்கு ஊர், தேசத்திற்கு தேசம் மொழிகள், பழக்க வழக்கங்கள் வித்தியாசப்பட்டாலும் பக்தி மாத்திரம் வித்தியாசப்படுவதில்லை. மனத்தின் அடித்தளத்திலிருந்து எழும் பக்திக்கு எதுவுமே நிகரில்லை. பெருமாள் ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு அதிசயங்களை செய்து வருகிறார். அதே போலத்தான் தஞ்சை திருவையாறு மார்க்கத்தில் 10 கிலோமீட்டர் தூரத்தில் திருவையாற்றிலிருந்து தெற்கே 2 கிலோமீட்டர் தூரத்திலுள்ள கண்டியூர் கமலநாத பெருமாள் சிவபெருமானுக்கே சாபத்தை தீர்த்தார். அஷ்டவீர தலத்திற்கு வடக்கே குடமுருட்டியாறும் திருவெண்ணாற்றிற்கும் இடையில் ஒரு கிரவுண்ட் அளவில் மதிற்சுவற்றின் பிரம்மாண்டமான அரணுக்குள் 2 பிரகாரங்களுடன் 3 நிலை கொண்ட ராஜகோபுரத்துடன் கண்டியூர் கோயில் களைகட்டி கொண்டிருக்கிறது. மூலவர் அரண் சாபந்தீர்த்த பெருமாள் நின்ற கோலத்தோடு அன்றலர்ந்த மலரென கருணையே உருவாக கொண்டு காட்சியளிக்கிறார். உற்சவர் கமலநாதன், தாயார் கமலவல்லி நாச்சியார். கோயிலின் விமானம் கமலாக்கிருதி, தீர்த்தம் கபால தீர்த்தம். பிரம்மாண்ட புராணத்தில் இத்தலத்தின் வரலாறு அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அகஸ்தியருக்கு பெருமாள் காட்சி கொடுத்த ஸ்தலம் என்ற பெருமையும் உண்டு. ஏறத்தாழ திருக்கரம்பனூர் கோயிலின் வரலாற்றைப் போலத்தான் இந்த கோயிலின் வரலாறும் சொல்லப்படுகிறது. சிவபெருமானுக்கு 5 தலைகள் இருப்பது போல் பிரம்மதேவனுக்கும் 5 தலைகள் இருந்தது. ஒரு சமயம் கைலாயத்தில் தியானத்தில் இருந்த பார்வதி தேவி சற்றே கண் விழித்து பார்க்கும் பொழுது சிவபெருமானை காண வந்த பிரம்மனை தன்னுடைய கணவர்தான் என்று நினைத்து பாத பூஜை செய்ய ஆரம்பித்தார். பிரம்மனும் தனக்கு பார்வதி தேவி மரியாதை செய்கிறார் என்று ஏற்றுக்கொண்டார். அச்சமயம் அங்கு வந்த சிவபெருமான் கோபம் கொண்டு பார்வதியை நோக்க அப்பொழுதுதான் பார்வதிக்கு தான் செய்த தவறு புரிந்தது. இதற்கெல்லாம் காரணம் தன்னை போல் 5 தலை கொண்ட பிரம்மன்தான் என்று உணர்ந்து பிரம்மனின் ஒரு தலையை கொய்து விட்டார். இதனால் சிவனுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. பிரம்மனின் கபாலம் சிவபெருமான் கையோடு ஒட்டி கொண்டு விட்டது. எங்கு சென்றாலும் சிவனுக்கு பிரம்மகத்தி தோஷம் போகாததால் கடைசியில் கண்டியூர் கோயிலில் வந்து பெருமானிடம் முறையிட்டார். பெருமாளும் சிவபெருமானின் பிரம்மகத்தி தோஷத்தையும் அவர் கையிலிருந்த கபால தோஷத்தையும் போக்கினார். சிவபெருமானுக்குரிய சாபத்தை போக்கியதால் இறைவனுக்கு அரண் சாபந்தீர்த்த பெருமாள் என்று பெயர் ஏற்பட்டது. சிவபெருமான் இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடியதால் இங்குள்ள தீர்த்தத்திற்கு கபால தீர்த்தம் என்று பெயர். பிரம்மாவும் சரஸ்வதியுடன் சிவபெருமானுக்கு நெருங்கி கருவறைக்கு வடக்கே முதல் பிரகாரத்தில் இருக்கிறார்கள். திருமங்கையாழ்வார் இக்கோயிலை பற்றி பாசுரங்கள் இயற்றி இருக்கிறார். சோழ நாட்டு திருப்பதிகளில் முன்னணியில் வைக்கிறது. பரிகாரம்: சிவதோஷம் காரணமாக மனநிலை சரியில்லாதவர்கள், ஆத்திரத்தால் குடும்பத்தை கெடுத்துவிட்டு அந்த பாவத்தை செய்து திண்டாடுபவர்கள், சிவன் சொத்தை கொள்ளையடித்தவர்கள், சிவபக்தர்களை எட்டி உதைத்தவர்கள், மனைவி மீது சந்தேகம் கொண்டு படுபாதகச் செயல்களை செய்தவர்கள், பொறாமை காரணமாக ஏவல் சூனியம் செய்து பாவத்தால் பீடிக்கப்பட்டவர்கள் அத்தனை பேர்களும் இத்தலத்திற்கு வந்து கபால தீர்த்தத்தில் நீராடி பெருமாளை வேண்டிக் கொண்டால் அவர்களது பாவங்கள் மன்னிக்கப்படும். பெருமாள் கருணையும் மகாலட்சுமியின் அருளும் கிடைப்பதால் பெரும் பேறு பெற்றவர்களாக மாறிவிடுவார்கள் என்பது திண்ணம். நன்றி.